டிஃபார்முக்கு எக்ஸிட் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பிசிஐலேருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கும். இது எல்லாருமே இந்த லெட்டரை வந்து பார்த்துருப்பீங்க, இந்த சர்க்குலரை. ஸோ இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சிம்பிளாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு அப்புறமா நீங்கள் அட்மிஷன் போட்டிருந்தீங்க, இல்லை அந்த இயரில் அட்மிஷன் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் எக்ஸாம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன். இப்போ இதில் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சார் மேடம்னு போட்டு, this is in continuation to the council's above cited circular. அதாவது இந்த சர்க்குலர் வந்து இதுக்கு முன்னாடி விட்டிருந்த சர்க்குலரோட கண்டினியூஷன் தான். In this connection it is informed that council is going to conduct the diploma in pharmacy exit examination in July to September two thousand twenty four for two thousand twenty two to two thousand twenty four academic session for dpharm course through N B E M S. அதாவது இந்த கனெக்ஷனில் என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, கவுன்சில் வந்து டிஃபார்முக்கு எக்ஸிட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எந்த மந்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து செப்டம்பருக்குள்ளார எந்த மந்த்தாக வேணாலும் இருக்கும். மேபி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்டில் ஜூலையும், அதர் இன்ஸ்டிடியூட்ஸில் அடுத்த மாதமும், இல்லை அதுக்கு அடுத்தது செப்டம்பர், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த மாதங்களில் எந்த மாதமாக வேணாலும் இருக்கலாம். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அண்ட் அதுக்கான எக்ஸாக்ட் டேட் வந்து உங்கள் பின்னாடி சொல்லுவாங்க. For two thousand twenty two to two thousand twenty four அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அட்மிஷன் போட்டிருப்பாங்க. எய்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்லேயோ இல்லை ஜூலை ஆகஸ்ட்டில் அட்மிஷன் போட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதாவது அந்த ஸ்டூடெண்ட் அந்த பேட்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அட்மிஷன் போட்ட ஸ்டூடெண்ட்ஸு இருபத்தி நாலில் தான் ஆப்வியஸ்லி அவங்க செகண்ட் இயர் முடிச்சிருப்பாங்க. ஸோ அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ரெண்டு இயரும் சேர்த்து two thousand twenty two to two thousand twenty four academic session அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அட்மிஷன் போட்டவங்க twenty two to twenty three first year, twenty three to twenty four second year. So two thousand twenty டூவில் அட்மிஷன் போட்டவங்களில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போது நீங்கள் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் இயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஃபஸ்ட் இயர் அப்படின்னா உங்களுக்கும் அடுத்த வருஷம் வந்து வரும். ஸோ இவங்க போட்டிருக்கிறது இந்த இயருக்கான எக்ஸிட் எக்ஸாம். அடுத்த இயர் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் வரும். இது வந்து பிகினிங், அதாவது எக்ஸிட் எக்ஸாமோட பிகினிங் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இதில் ஆல்ரெடி இருக்கவங்க பேட்ச் தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ புதுசாக இனிமேல் டிஃபார்ம் சேர்றவங்களும் சரி, இல்லை இப்போது ஃபஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட் இயர், இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் செகண்ட் இயர் முடிக்க போகிற பசங்களுக்குமே dpharm exi exit exam அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற இயர் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற பேட்சஸ்.
So for dpharm course through N B E M S. என்பிஎம்எஸ்னால் National Board for Examination, National Board of Examination for Medical Sciences. So இது வந்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறவங்க. ஸோ இது மூலயமா அவங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது, the exact dates for exit examination will be announced in due course of time. அதாவது எக்ஸாம் டேட்டோட எக்ஸாக்ட் டேட் வந்து பின்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேபி இப்போ ஜூலை எக்ஸாம் அப்படின்னா மேபி ஒரு மே மந்த்லேயோ இல்லை ஏப்ரல் மந்த்லேயோ வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாக்ட் டேட் வந்து பின்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கணும். இதுக்கு அடுத்தது, in view of above it is informed that candidates who have admitted in two thousand twenty-two to two thousand twenty-three academic session in dpharm course and passed out in two thousand twenty-three to two thousand twenty-four academic session will register as a registered pharmacist until they qualify the exit exam and fulfill the other prescribed conditions. Pharmacy Act nineteen forty-eight. அதாவது ப்ரிஸ்கிரைப்டு கண்டிஷன்ஸ்னால் லைக் அது யூஸ்வலாக நடக்கிறது. இதுக்கு முன்னாடி பேட்ச் முடித்தவங்கலாம் லைக் ஹாஸ்பிட்டல் ஃபார்மசி அவங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அது வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் பீரியட் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து அதர் ப்ரிஸ்கிரைப்டு கண்டிஷன்ஸில் வந்துடும். அது கூட இப்போ அடிஷ்னலாக எக்ஸிட் எக்ஸாமோட குவாலிஃபிகேஷனும் மஸ்ட்டுன்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு அப்போ வந்து அட்மிஷன் போட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலில் பாஸ்ட் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே வந்து ஃபார்மசிஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எக்ஸிட் எக்ஸாம் குவாலிஃபை பண்ணியிருக்கணும், எக்ஸிட் எக்ஸாம் குவாலிஃபை ஆகிருக்கணும். அது கூட அதர் ப்ரிஸ்கிரைப்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே அதெல்லாம் வந்து சிம்பிள் தான். உங்கள் காலேஜில் ஆஸ் பர் நார்ம்ஸ் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. எக்ஸிட் எக்ஸாம்ங்கிறது முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு. அவங்க ஜஸ்ட்டு அந்த டூ இயர்ஸ் முடித்தாலே போதும், ஹாஸ்பிட்டல் ஃபார்மசி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டாலே போதும், மற்றபடி எக்ஸாம்லாம் எழுத வேண்டாம்னு முன்னாடி இருந்துச்சு. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஜாயின் பண்ண எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் எக்ஸிட் எக்ஸாம் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட இந்த சர்க்குலரில் போட்டிருக்க டோட்டல் இன்ஃபர்மேஷன் வந்து இவ்வளோ தான், அவ்வளோதான். This is for your information, yours faithfully. So that is it. So இதுதான் வந்து ஓவரால் இதில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த எக்ஸிட் எக்ஸாமுக்கான கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக ஒரு மாடல் எக்ஸாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட்டு இல்லை ஒரு சில சப்ஜெக்டோட எம்சிக்யூஸ் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மாடல் கொஷின்ஸாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் dpharm exit எக்ஸாமுக்கு இன்னும் தனியாக புக் அப்படின்னு சொல்லி, அதாவது எம்சிக்யூ புக்ஸ்ன்னு சொல்லி dpharm exit எக்ஸாமுக்காக இன்னும் யாரும் ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் இன்னும் பார்க்கவும் இல்லை.
பட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த டிஃபார்ம் சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்லேயும் எம்சிக்யூஸ் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி முடிச்சிட்டேன் ஆல்மோஸ்ட். பட் அதை வந்து இன்னும் புக்காக வந்து கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து முடிஞ்ச உடனே இந்த புக்கு வந்து ஃபுல்லாக உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ அந்த புக்கு ரெடியாக மேபி ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகலாம். இப்போ வந்து December month, maybe January or February, January February February எண்டில் இல்லைன்னா மார்ச் மந்தில் புக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த புக்கு வந்து சேலுக்கு வெளியே வந்துடும், எல்லோரும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது இந்த கோச்சிங் கிளாஸில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணும் எக்ஸிட் எக்ஸாமுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுற ஐடியா இல்லை இப்போதைக்கு. ஸோ நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிக்கலாம். அதாவது நான் புக்காக கன்வெர்ட் பண்ண போகிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இப்போ என்கிட்ட வந்து தனித்தனி பிடிஎஃப் ஃபைல்ஸாக வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வாங்கியும் நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், in case if you want to prepare for the exit exam priorly. So ஏன்னா இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கூட ஆகலாம் அதை புக்காக மாற்றி கன்வெர்ட் பண்ணி ஃபுல்லாக அக்செப்ட் ஆகி பைண்டிங் போடுறதுக்கு சில ந சில மாதங்கள் ஆகும். அதுக்கு முன்னாடி படிக்கணும், நான் கொஞ்சம் கிளியராக ப்ரிப்பேர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அந்த எம்சிக்யூஸ்லாம் வாங்கி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான மாடல் கொஷின் பேப்பர், அதாவது இப்போ நான் எடுத்திருக்க கொஷின்ஸோட மாடல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு அதில் மார்க் டெஸ்ட்டுன்னு ஒரு சில எம்சிக்யூஸ் இருக்கும், இல்லை ஃபார்மகாலஜி டெஸ்ட்டு சீரீஸ் அந்த மாதிரி anatomy physiology multiple choice questions. So நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸுன்னு போடுங்க, இல்லை மார்க் டெஸ்ட்டுன்னு போடுங்க. அதில் நிறைய எம்சிக்யூ டெஸ்ட்டு சீரீஸ்லாம் வரும். அந்த மாடலில் தான் வந்து உங்களுக்கு எக்ஸிட் எக்ஸாமோட கொஷின்ஸும் வந்து வரும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கம்ப்ளீட்லி நான் ப்ரிப்பேர் பண்ண எல்லா எம்சிக்யூஸுமே completely based on dpharm syllabus. அதனால் இந்த எம்சிக்யூஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எம்சிக்யூஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் ஆல் the best. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் டிஃபார்ம் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். I will answer you. Thanks for வாட்சிங் this video. And இதே மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். Until then bye from Vasanth Murugesan.